உள்ள தூங்குற அழகே அழகு ராஜா எந்திரிப்பா வாயசு பையன் கவனம் தெரிச்சுப்பா என் மசக்குட்டி எந்திரிடி நேற்று ராத்திரி படுத்தீங்க இன்னைக்கு விளக்கு வைக்கிற நேரம் கூட ஆயிப்பச்சு எந்திரியா டே குயில் குஞ்சு நீ யாரும் எந்திரிடா எந்திரிக்க மாட்டீங்களா பிறந்ததுல இன்னைய வரைக்கும்

ஏன் பா இப்படி கண்ட கண்ட சாராயத்தை எல்லாம் குடிச்சு வயித்த கெடுத்துக்கிற கள்ள சாராயம் குடிச்சு எத்தனை பேருக்கு கண்ணே போயிடுச்சுன்னு பேப்பர்ல எல்லாம் வருது என் கண்ணு குட்டிக்கும் அந்த மாதிரி எல்லாம் ஆயிடக்கூடாதேங்கிறதா என் கவலை இத பாரு இனிமே நீ சாராயம் எல்லாம் குடிக்க கூடாது ஆமா

பல்லு பல பலன் இருக்குதுங்கிறதுக்காக நான் ஒரு மருந்து கொண்டாந்துருக்கேன் இந்த பாரு ப்ளீச்சிங் பவுடர் ஆகுங்க போட்டு கழுவுனா கக்கூசே பல பலன் ஆயிடுதுப்பா பிளீச்சிங் பவுடர் போட்டு பல்லு விளக்குங்க டூத் பேஸ்ட் போட்டு கக்கூச கழுவுங்க துரே சும்மா சொல்லக்கூடாதுப்பா நம்ம குடும்ப விஞ்ஞானி குடும்பம் பா இல்ல விளக்கிட்டு அப்புறமா குடிங்க அம்மா போயிட்டு